தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் T N P S C Mathivanan B N P K D C A. எட்டாம் வகுப்பு படித்திருந்தால் அரசு வேலை. சொல்லப்போனால் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். சொல்லப்போனால் இது ஒரு பயனுள்ள தகவல். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். வாங்க நிகழ்ச்சி போகலாம். ஓகே, திருச்சி திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் வந்து மொத்தம் எட்டாம் வகுப்பு படித்தவங்களுக்கு வேலை இருக்குது. அதாவது வந்து இப்போ வந்து எட்டாம் வகுப்பு படித்தவங்க மட்டும் வேலை இல்லை. நீங்கள் பத்தாவது படிச்சிருந்தாலும் சரி, பதினொன்று பன்னிரெண்டு, நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் ஹையர் குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் சரி, எட்டாம் வகுப்பு மட்டும் படிச்சிருந்தால் போதும், அவங்களுக்கு ஒரு வேலை காத்துட்ருக்கு. இந்த வேலையின் பெயர் என்ன வந்து அங்கே வந்து அலுவலர் பணிக்கு தான் ஆள் எடுக்கிறாங்க. சொல்லப்போனால் இது வந்து எங்கே படிச்சுங்க, திருச்சிராப்பள்ளி மாவட்ட நீதித்துறை குற்றவியல் அலகின் தமிழ்நாடு அரசு அடிப்படையில் அடிப்படையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணிக்கு நியமனம் செய்யும் பொருட்டு தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஓகே, நீங்கள் எட்டாம் பாஸ் பண்ணாலே போதும், நிச்சயமாக தேர்ச்சி அடைந்து விடலாம். ஓகேவா? நிச்சயமாக இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நிச்சயமாக எல்லாருமே வந்து ஒரு டிகிரி முடிச்ச ஸ்டாண்டர்டில் தான் இருக்காங்க ஒழிய எட்டாம் முடிஞ்சவங்க இல்லை. அதனால் எல்லாரும் இந்த தேர்வை அப்ளை பண்ணலாம், அதை மாதிரி சொல்லிக்கிறேன். ஓகேவா? தபால் தபால் மூலமே கீழே குறிப்பிட்டுள்ள குறி படிவத்தில் விண்ணப்பிக்கலாம். சான்றிதழ்களை சரிபார்த்தின் அடிப்படையாக தகுதி வாய்ந்த நபர்கள் தேர்வுக்கு முறைக்கு அடுத்த கட்ட பங்கேற்க, அதாவது வந்து இதுக்கான இதெல்லாம் வந்து நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஓகே, இதற்கான சம்பளம் பாருங்கள், ஒரு பதினாறாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சேலரி இருக்குது. சரியா? இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான், டெம்பரரி ஜாப்னா கவர்மெண்ட் ஜாப் தான். சொல்லப்போனால் தமிழ்நாடு அரசின் ஊதியப்படி தான் கொடுக்குறாங்க. பதினாறாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்குது. சரியா? அதே மாதிரி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். காலி பணியிடங்கள் மொத்தம் இருபத்தி ஐந்து நண்பா, காலி பணியிடங்கள் மொத்தம் இருபத்தி ஐந்து. ஓகே, அதே மாதிரி அந்த பிரிவுகள் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் பார்த்துங்க. மறக்காமல் இந்த தேர்வு எல்லாரும் அப்ளை பண்ணுங்க. ஏன் சொல்கிறேன்னா, எப்பொழுதுமே வந்து இது மாதிரி தேர்வுகளில் நீங்கள் வேலைக்கு போயிட்டு முதல்ல நமக்கு வந்து ஒரு குறைந்தான வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ட்ரை பண்ணி வேலைக்கு T N P S C இது மாதிரி எக்ஸாம்ஸ்குள்ளே போயிடலாம். ஏன்னா வந்து ஈஸியாக, ஏன்னா வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்குள்ளே போயிட்டோம்னா அப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து படி படிப்படியாக மேலே போயிடலாம், அதையும் சொல்லிக்கிறேன். ஓகே, அதே மாதிரி இது பதினெட்டு வயசு நிரம்பி இருந்தால் போதும், குறைந்தபட்ச வயது. ஓகே, அதிகபட்ச வயது முப்பத்தி ஐந்து தான் அதிகபட்ச வயதாக இருக்குது. நீங்கள் வந்து பிசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது வயது, மாற்றுத்திறனாளி ஆதிதிராவிடர் இவங்கெல்லாம் வந்து முப்பத்தி ஐந்து. ஓகேவா? இது வந்து எல்லாருமே அப்ளை பண்ணலாம், மறக்காமல் எல்லாரும் அப்ளை பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதே மாதிரி அப்ளை பண்ணும்போது அவங்க கீழே அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. அப்போ ஃபார்ம் ஃபில் பண்ணி அவங்க கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிருங்க. ஓகேவா? கடைசி நாள் பார்த்துங்க, விண்ணப்பங்களை அதாவது கடைசி நாள் இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதிக்குள் கிடைக்குமாறு. இருபத்தி ரெண்டு மூணு இன்னும் பத்து நாட்கள் தான் இருக்குது. நிச்சயமாக இன்றைக்கி நம்ம சேனல் பார்க்கணும், கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் இதில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அதை போய் பார்த்துட்டு இது ஒரு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க, பிரிண்ட் எடுத்துகிட்டு பார்த்துக்குங்க. ஓகே, அனுப்ப வேண்டிய அட்ரஸ் பாருங்கள். தலை தலைமை குற்றவியல் நடுவர், தலைமை குற்றவியல் நீதிமன்றம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், six two zero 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 one ஆறு ரெண்டு சுழியம் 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 ஒன்று.
ஓகே நண்பா, மறந்துடாதீங்க. ஓகேவா? இதை வந்து கொடுத்தது வந்து சத்தியதாரா. ஓகே, ரொம்ப முக்கியமானது, மறக்காமல். ஓகே, அதே மாதிரி அதோட வரிமை பார்த்துங்க. விண்ணப்பத்தில் புகைப்படம் சரியாக ஒட்ட ஒட்டப்பட்டு புகைப்படத்தின் மேல் சுய கையொப்பம் இட்டிருக்க வேண்டும். ஒரு ஃபோட்டோ ஓட்டிட்டு அதை அட்டாச் பண்ணிடுங்க. சரியா? அதை வந்து கொஞ்சம் பாதி உள்ளவும் பாதி வெளியும் வர மாதிரி. விண்ணப்பதாரர் விண்ணப்பிக்கும் போது பதவியின் பெயர் என்ற தகவலை தெளிவாக குறிப்பிடுதல் வேண்டும். ஓகே, அதே மாதிரி விண்ணப்பதாரின் பெயர் உரிய இடத்திலும் தமிழிலும் ஆங்கிலத்திலும் கல்வி சான்றிதழ்களை ஓகே கல்வி சான்றிதழ் சரியான முறையில் நீங்கள் வந்து நிரப்பணும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த இனமத்த இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக சேர்க்கணும். பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மேற்படி நீங்கள் படிச்சிருந்தாலும் அதையும் இன்க்ளூடட் பண்ணி அனுப்பிச்சிருக்கணும். ஓகேவா? இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்கள் டிசி முக்கியம். அதே மாதிரி நீங்கள் மாற்றுத்திறன் மாற்றுத்திறன் சர்டிஃபிகேட் கொடுக்கும் அது முக்கியம். விண்ணப்பதாரர் வட்டம் தாலுகா மாவட்டத்தில் பிறந்தவர் என குறிப்பிடுதல் வேண்டும். விண்ணப்பதாரர் திருமணமானவரா இல்லையா என்பதை குறிப்பிடுதல் வேண்டும். அவங்க வந்து என்னென்ன எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து குறிப்பிட்டு குறிப்பிட்டு காட்டுதல் வேண்டும். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி நீங்கள் தமிழ் வழியை படிச்சிருங்க, அதையும் மென்ஷன் பண்ணிடுங்க, ஏன்னா அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, இதற்கான ஃபார்ம் பார்த்துங்க. இங்கே தான் ஃபோட்டோ ஓட்டணும். பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் உரிய சான்றிதழ் ஒன்று இருக்குல்ல, அங்கே ஃபோட்டோ ஓட்டினா பக்கத்தில் சைன் பண்ணிக்கங்க. விண்ணப்பதாரின் பதவியின் பெயர் தமிழ் எழுதுங்க. அதே மாதிரி விண்ணப்பதாரின் பெயர் தமிழ் சான்றிதழ் உள்ளபடி சான்றிதழ் உள்ளபடி எழுதணும். அதுக்கப்புறம் தந்தையார் பெயர், பிறந்த தேதி, பாலினம். ஓகே, இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக நான் சொல்கிறேன். ஓகேவா? இந்த அறிவுரையை நீங்கள் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கங்க, ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ப்ரூஃப்லாம் வந்து உங்களோட ஒரிஜினல் ப்ரூஃப்லாம் வந்து நீங்கள் வந்து அதில் அட்டாச் பண்ணி அனுப்பிச்சிருங்க. அதே மாதிரி உங்களோட இருப்பிடச் சான்று கீழே பேங்க் பாஸ்புக் இல்லை வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை, இதை ஓட்டுநர் உரிமை இதில் அனுப்பிச்சுடலாம். ஓகே, பேங்க் பாஸ்புக் வந்து பேங்க் பாஸ்புக் ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் இருக்குது. அதே மாதிரி இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷும் பார்த்துக்குங்க. ஓகே நண்பா, நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு எல்லாரும் அப்ளை பண்ணிருங்க. எனி டவுட்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இதில் எந்த ஒரு சந்தேகமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே சொல்லிட்டேன். தயவு செஞ்சு இதை அப்ளை பண்ணிடுங்க. ஓகே, நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நிச்சயமாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கள். நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறி விடைபெறுவது TNPSC Mathivanan B N P K D C A. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம், வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். திருச்சிராப்பள்ளியில் நிச்சயமாக நான் கூடிய வரவில் நாங்கள் வரப்போகிறேன். திருச்சிக்கு வரும்போது நீங்கள் நிச்சயமாக ஒரு உதவியாளராக இருக்கணும். நான் உங்கள்கிட்ட வந்து ஃபார்ம் வாங்குற மாதிரி இருக்கணும். அப்படி இருப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறி விடைபெறுவது TNPSC Mathivanan B N P K D C A. நன்றி, வணக்கம்.